தங்களுடைய மண்ணையும் மலைகளையும் நீர் வளங்களையும் காத்து நின்ற விவசாய பெருமக்களுக்கும், டங்ஸ்டன் என்கிற இந்த நாசகார திட்டத்தை மக்களுக்கு அம்பலப்படுத்தியதுடன் தொடர்ந்து களம் கண்ட கம்பூர் செல்வராஜ் தோழருக்கும் அவருடன் தொடர்ந்து பயணித்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றியையும் புரட்சிகர வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகிறேன். இந்த போராட்டம் இந்த வெற்றியோடு நின்றுவிடப் போவதில்லை. சுரண்டல் இனி எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை எதிர்த்து போராடுவோம். சுரங்கத்திட்ட எதிர்ப்பு வெற்றியானது சாதாரணமானது அல்ல, சாதாரணமாக கடந்து செல்லவும் முடியாது. தன்னெழுச்சியான மக்கள் திரள் போராட்டத்தின் ஊடாக சிறு வன்முறையோ ஒரு உயிரிழப்போ இல்லாமல் அமைதியான வழியில் நடந்த வரலாற்று சிறப்புமிக்க பெரும் போராட்டம் என்றுதான் வரையறுக்க வேண்டும். உலகத்தில் மக்கள் திரள் போராட்டம் தோற்றதாக சரித்திரமில்லை. பல கொடுங்கோல் ஆட்சியை கூட தூக்கி எறிந்த வரலாறு உண்டு. மக்கள் இல்லாமல் இங்கு எந்த அரசு கட்டமைப்பும் இல்லை என்பதை மக்கள் மீண்டும் உணர்த்தியிருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு தமிழர்களின் மகத்தான போராட்டம்தான் இந்த டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டம். கலவரமின்றி தங்களுடைய மண்ணையும் மலைகளையும் நீர் வளங்களையும் காத்து நின்றிருக்கிறார்கள், அடுத்த தலைமுறைக்கு கடத்தியிருக்கிறார்கள். இங்கு எந்த மோடி வித்தையும் எடுபடாது என்பதை நிரூபித்திருக்கிறார்கள்.